அவன் தனி மனிதனா இருந்தா எவ்வளவு வேணாலும் சாதிக்க முடியும். ஆனா இந்த கூட்டு குடும்பத்திலையும் தனி குடும்பத்திலையும் அவன் படுற பாடு தாங்க முடியல. நம்ம சொல்லுது, அவன் வேலைக்கு போயிட்டு வெளில வரான், இது எவ்வளவு அருமையா எதிர்பார்த்து கணவனை இருக்கணும். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன், கவலை ஏதும் கூறாமல் கருணை நெஞ்சில் மாறாமல் உனக்கென நான் வாழ்வேன். இந்த தனி குடும்பத்துல கூட்டு குடும்பத்துல உனக்கென வாழ்றது எங்க இருக்கு? என்ன தாலாட்டு பாடுறீங்க? ஒரு அம்மா பாடுது, ரே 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 ரெங்க பட்டாணி, உங்க அப்பா வர நேரமாகும் தூங்கு பட்டாணி. இது ஒரு தாலாட்டா? இது தாலாட்டிலேயே உறவுகளை சொன்னா ஏத்துக்கிறம்மா கூட்டு குடும்பத்துல. தாலாட்டும் பொழுதே மிக அழகாக கவியரசு கண்ணதாசன் சொல்லுவான், தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார், மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். அந்த உறவு எங்க போகுது பாருங்க. தங்க கடிகாரத்தையும் வைர மணியாரத்தையும் தாண்டி எப்பா உன் மாமன் இந்த உலகத்தையே விலை பேசிட்டு வருவான்னு சொன்ன மாதிரி ஒரு காலம் வந்தால் நான் கூட்டு குடும்ப வாழ்க்கையை போற்றுகிறேன். இன்னைக்கு எப்படிங்க இருக்கு? ஒரு அண்ணி வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அந்த நாத்தனாருடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறாங்கங்க. அதான் உண்மை. அந்த நாத்தனாரு நம்ம வீட்டுல இருந்து நாற்றாங்கல்னா என்னங்க அர்த்தம்? இந்த நாத்தை பறிச்சு இன்னொரு இடத்துல நட்டு அந்த நாத்து நல்லா வளர்ந்து வளைஞ்சு பேர் சொல்லணும்னா சொல்லுவாங்க. அப்ப இந்த வீட்டுல வளர்ற பொண்ணு நாத்தாங்கல்ல வளர்ந்து அடுத்த குடும்பத்துக்கு போய் இந்த பிறந்த குடும்பத்தின் பெருமையையும் புகுந்த குடும்பத்தின் பெருமையையும் நிலைநாட்டும்னு சொல்றாங்க. அந்த நாத்தனார் மேல அந்த அண்ணி காட்டுகின்ற பொறாமை இன்னைக்கு சமுதாயத்துல 100க்கு 90% இருக்குங்க. நல்ல மனசுல கூட நஞ்ச கலக்கக்கூடிய உறவுதான் அந்த அண்ணி என்ற உறவு முறை. அதை யாராலையாவது மறுக்க முடியுமா சொல்லுங்க? அப்புறம் மாமியார் மருமகளை எங்கம்மா நீங்க போற்றுறீங்க? எந்த மருமக மாமியாரை மதிக்குது? என்ன தவிர
பாத்தீங்களா, இதெல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில ஒரு காமெடி சொன்னீங்க, என்ன தவிர என்ன.
அதை எந்திரிக்குது தங்கச்சி, எந்திரிக்குது
ஆமா.
இந்த 2011 சிறந்த காமெடி எது தெரியுமா?
வருங்க.
அந்த அம்மா மாமியாரை மதிக்கிறாங்கன்னு சொன்னாங்க பாருங்க, அதுதான் இந்த 2011 சிறந்த காமெடி.
ஆமா, நான் மாமியார ரொம்ப ரொம்ப மதிச்சு நடந்துக்கிறேன்.
மதிச்சு நடக்கிறாங்களா?
மாமியார மாமனார மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். அந்த பாரம்பரியத்துல வந்ததுதான் அந்த ரத்தம். ஏன் கொதிச்சு பேசுதுன்னா, உன்ன மாதிரி கத்துக்குட்டியெல்லாம் வந்து நாசமாக்கிட்டு போறதை நினைச்சுதான் நான் இந்த செய்யாறுல வந்து வைத்தறிச்சல கொட்டிக்கிட்டு இருக்கம்மா.
இப்ப நான் கூட்டு குடும்ப வாழ்க்கையில தான் இருக்கேன். எங்க மாமியார் என்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க மேடம்.
பயத்திலையா பாசத்திலையா?
பயத்துல இல்ல, பாசத்துல. ஐயா, எங்க வீட்டுக்காரர் அதை விட தாங்குவாரு.
அதானே பார்த்தேன்.
எங்க வீட்டுக்காரர் எங்க உறவு முறை வேற. நான் பொதுவாக தான் சொல்றேன். எப்பயுமே ஊரா வீட்டு கதையை தான் உட்காந்து பேசணும், நம்ம வீட்டு கதையை ஓடிக்கிட்டே பேசணும்.
ஆமா பின்ன
நீ ஏன் இங்கே கொண்டாந்து என் குடும்பத்தை குழப்பத்தில் விடுற?
ஆமா
ஏன் என் குடும்பத்தை குழப்ப? கத்தாழ கள்ளி விறகு ஒடிக்க போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட கொத்துச்சான்னு இதை கொண்டாந்து இங்கே உட்கார வச்சிருக்கேன் நான். அது பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கு மேடம்.
என்ன துளசி,
இப்போ நான் ஏன் இவ்வளோ குண்டா இருக்கேன்னு தெரியுமா? அதில் ஒரு பெரிய ரகசியமே இருக்குது. எங்கள் வீட்டுக்காரரு நான் சொன்னது மாதிரி 1947ஆம் ஆண்டு வாங்கின சைக்கிள் தான் இன்னும் வச்சுருக்காரு. அந்த சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு 10 கிலோமீட்டர் கொண்டு போய் போட்டுட்டு அவரே ஒரு டம்ளர் பச்சை தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மிதிச்சு போய் 43 கிலோமீட்டர் வேலைக்கு போகிறாரு. ஆனால் எனக்கு குயிக் ஸ்டார்ட்னு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படி கையை வச்சாலே வண்டி ஓடும். அப்படி இருக்கிறவர் அவர் வேலைக்கு போகும்போது பச்சை தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு போயிடுவார். மணி 6:30 ஆகும். எங்கள் மாமியார் எனக்கு அழகாக சூடாக டிகாஷன், ஃபஸ்ட்டு டிகாஷன் போட்டு காப்பி குழ குழன்னு கொண்டாந்து கொடுப்பாங்க. நான் நல்லா குடிச்சிருவேன். குடிச்சு முடிச்சது நினச்சி பார்ப்பேன், ஐயோ பாவம் நம்ம வீட்டுக்கார் 1947ஆம் ஆண்டு வாங்கின சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு 13 கிலோமீட்டர் மிதிச்சு 43 கிலோமீட்டர் வேலைக்கு போகிறவர் வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு போட்டாரே, அவரை எங்கே வச்சிருக்கோம்? உசுருக்குள் கோயில் கட்டி ஒன்ன கொலு வச்சு கொண்டாடினேன். உசுருக்குள்ள கோயில் கட்டி வச்சிருக்கிறோமா, அவர் நினப்பு வந்துடும். அவருக்கு இந்த காப்பி டீ ஒண்ணுமே பிடிக்காது. அதனால அவருக்காக அத்தா என்னுடைய நெஞ்சுக்குள்ள இருக்காருன்னு குழ குழன்னு ஒரு டம்ளர் காப்பி நாத்தி நான் அவருக்காக குடிச்சிருவேன்.
இப்ப புரியுதா? ஆமா இப்ப புரியுதா துளசி?